நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா, சூலூரில் ஒரு ஏக்கரா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோமுங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பல்லடம் டு செட்டிபாளையம் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா நியரஸ்ட்டாக அந்த ஒரு ஏக்கரா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நல்ல ஒரு சூப்பரான பூமி. இந்த பூமி வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குங்க, வேர் ஹவுஸ் கட்டுறக்குங்க, லே அவுட் போகிறதுக்கு எல்லாருக்குமே சூட்டபுள் ஆகுங்க. ஒரு இண்டஸ்ட்ரியல் பர்பஸ்க்கு நல்லா மெயின் ரோடு பேஸ்லேயே ஒரு ஏக்கராங்க. சமசதுரமாக சுற்றியுமே வந்து ஃபென்சிங் போட்டுருக்காங்க. சூப்பரான ப்ராப்பர்ட்டி ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் ப்ராப்பர்ட்டி. இதனோட ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே முப்பது லட்சம் சொல்கிறாங்க. இது வந்து மெயின் ரோடுங்க. சூலூர் மெயின் ரோட்லேயே இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க. உங்களுக்கு பல்லடம் செட்டிபாளையம் ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏக்கர் நாலு கோடி அஞ்சு கோடி சொல்கிறாங்க. இது அதை பார்க்கும்போது குறைவான ப்ரைஸ் தானுங்க. சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்க்குற மாதிரி இருந்தால் எனக்கு கால் பண்ணிட்டு வாங்க. தொண்ணூத்தொம்பது நாற்பத்தி மூணு தொண்ணூத்தாறு எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி மூணுங்க. நன்றி, வணக்கம்.